அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நான் வந்து காசிம் இப்ராஹிம் கட்டாலிருந்து பேசுகிறேன். இது என்னுடைய இரண்டாவது கேள்வி. கேள்வி என்னவென்றால், எங்கள் சகோதரர் மௌலவி இபத்துர் ரஹ்மான் உட்பட அவருடைய ஜமாத்துல் முஸ்லிமீன் கொள்கையை சேர்ந்த மற்றும் சகோதரர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், இஸ்லாத்தின் நுழைவாயில் வந்து பையத் என்ற தான் அவங்களோட கொள்கை. அப்போ இந்த விஷயத்தை நான் வந்து தேடி பார்க்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை தொட்டு ஒரு ஹதீஸ் ஒன்று வருவது. அபு தாலிப் அவர்களுடைய மரண தருவாயில வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அபு தாலிப் அவரிடம் போயிட்டு கிட்ட அவர்கிட்ட போயிட்டு சொல்றார், நீங்க லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வசனத்தை மட்டும் சொல்லுங்கள், நான் அல்லாஹ்விடம் உங்களுக்காக பரிந்துரையாடுறேன், உங்களை நரகத்திலிருந்து காப்பாற்றுன்ற மாதிரிக்கு பேசுகிறேன். அந்த ஹதீஸை நான் கீழே பதிவு செய்கிறேன். இந்த ஹதீஸை வச்சு பார்க்க போல இப்போ இவங்க சொல்ற இந்த வாதம் வந்து அப்பாண்டமான ஒரு பொய்ன்றது மாதிரி தான் இதுல விளங்குது. என்னன்னு சொன்னா, இஸ்லாத்துல நுழைவாயில் வந்து பையத்துன்னு சொன்னா இந்த இடத்துல வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபு தாலிபிடம் எப்படி கூறியிருப்பார், எப்படி எனக்கு பையத் செய்யுங்கள், நான் உங்களை அல்லாஹ்விடமிருந்து உங்களையே நான் சொர்க்கத்துக்கு அழைக்கிறேன். இப்போ இன்றைக்கு வந்து எப்படி எங்கட ஜமாத்துல் முஸ்லிமின் சகோதரர்கள் என்ன மாதிரி சொல்றாங்கன்னு சொன்னா, நீங்க பையத் செஞ்சு அமீரு கட்டுப்படுங்கள், உங்களுக்கு சொர்க்கம் நுழையலும் சொன்னா பையத் செஞ்சா போதும் சொர்க்கம் நுழையலும்ன்ற மாதிரி சொல்றாங்க. அதே சமயம் இப்படியும் சொல்றாங்க, எப்படி உங்களுக்கு அல்லாஹ் கிட்ட இருந்து ஹிதாயத் கிடைச்சா தான் நேர் வழி பெற இயலும் சொல்றாங்க. இங்கே வந்து ஒரு முரண்பாடா இருக்கு அவங்களோட பேச்சு. ஆனா எனக்கு அது அவசியம் இல்லை. எனக்கு என் கேள்வி வந்து என்னன்னு சொன்னா, நான் கீழே வந்து பதிகிறேன் வந்து என் ஹதீஸை, அந்த ஹதீஸை வந்து அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அபு தாலிப் சம்பந்தமான அந்த ஹதீஸ், அதுல தெளிவாக அழகாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றார்கள்ன்றது மட்டும் பாருங்க, சரியா? அப்ப இந்த இடத்துல வந்து பையத் வந்து இஸ்லாத்தின் நுழைவாயில் இல்லை என்றது வந்து இதுல அழகாக இதுல சின்ன பிள்ளைக்கும் விளங்குது, சரியா? அதனால இதுக்கு எனக்கு நல்ல ஒரு தெளிவான ஒரு பதில் அவசியமா இருக்கும். நான் இந்த கேள்வி வந்து இபத்துர் ரஹ்மான் மௌலவிக்கு தான் வைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இபத்துர் ரஹ்மான் மௌலவியோட பதில பார்த்துட்டு நான் இதை ப்ரைவேட்டில் சரி எங்கட அப்படி இல்லாட்டி எனக்கு இதுக்கு எங்கட மௌலவி அஸ்ரப் கலாநிதி அவர்களும் இதுக்கு ஒரு தெளிவான ஒரு தெளிவொன்று தரையிலும் எங்களுக்கு ஒரு பதிலாக இன்ஷா அல்லாஹ் நான் இந்த வந்து கேள்வியை வந்து இப்போ நான் இபத்துர் ரஹ்மான் மௌலவிக்கு தான் வைக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அம்மா பஅத். அடுத்த கேள்வி நண்பர் காசிம் இப்ராஹிம் முன்வைத்திருக்கின்றார். ஒரு அழகான ஹதீஸை முன்வைத்து அவருடைய சந்தேகத்தை கேட்டிருக்கின்றார். சந்தேகம் கேட்பது மட்டுமில்லாமல் அவர் இருக்கின்ற ஒரு முடிவையும் இங்கு, அதாவது அவர் இருக்கின்ற கொள்கை, நம்பிக்கை அது சரியானது என்ற ரீதியிலே அந்த கருத்தை பதிவு செய்திருக்கின்றார். அதில் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் அவசியமான விதத்திலே தெளிவாக நாம் சத்தியத்தை சொல்லிவிட வேண்டும். நண்பர் காசிம் இப்ராஹிம் அவர்களே, சிறு பிள்ளைக்கு கூட விளங்குகின்ற விதத்தில் இந்த ஹதீஸிலே பையத் இஸ்லாத்தின் நுழைவாயில் அல்ல என்பதை நீங்கள் சொல்லியிருக்கின்றீர்கள். இந்த கருத்து முதலிலே பையத் என்றால் என்ன என்பது தெரியாத ஒரு சிறு பிள்ளைத்தனம் இங்கு காணப்படுகின்றது. இது உங்களை நோக்கி நான் கூறவில்லை. பொதுவாக இஸ்லாத்தின் பெயரால் இன்று இருக்கக்கூடிய பிரிவுகள் அது யாராக இருந்தாலும், கலாநிதிகளாக இருக்கலாம், பெரும் பெரும் ஆலிம்களாக இருக்கலாம், சிறுபிள்ளைத்தனமாக இந்த ஹதீஸை நோக்குவதுதான் இத்தகைய பிழையான முடிவு ஏற்படுவதற்கு காரணம். அதாவது ஒரு ஹதீஸை நீங்கள் முற்படுத்தி இதிலே நபி அவர்கள் பையத் செய்யுங்கள் என்று சொல்லவில்லையே, அப்படி இருக்குமானால் சொல்லியிருப்பார்களே என்ற கேள்வியை முன்வைத்து லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லிவிட்டால் அது போதுமானது, பையத் அவசியம் இல்லை என்ற ஒரு கருத்தை, ஒரு நம்பிக்கையை ஒரு ஒட்டுமொத்த எமது இந்த சமூகத்தில் உள்ள பிரிவுகள் அனைத்தும் முன்வைக்கின்றன. இப்போது ஒரு சாதாரண மனிதனும் ஒரு சிறு பிள்ளை கூட விளங்கிக் கொள்ளக்கூடிய விதத்திலே மற்றொரு ஹதீஸை உங்களுக்கு நான் நினைவுபடுத்துகின்றேன். ஜா ஆராபியும் இல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸஹீஹுல் புகாரியிலே வரக்கூடிய ஹதீஸ். ஒரு காட்டு அரபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வருகின்ற போது, இஸ்லாத்தை ஏற்க வருகின்ற போது அல்லது தன்னை சந்திக்க வருகின்ற போது, நபி அவர்கள் அப்போது சொன்ன ஒரு ஹதீஸும் இருக்கின்றது. அதாவது ஒரு ஹதீஸிலே நீங்கள் இந்த ஹதீஸிலே முதலிலே பையத் என்றால் என்ன என்பதை புரியாததன் விளைவுதான் நீங்கள் வெறுமனே கூட்டமைப்பிற்குள் நுழையாமல் சுவனம் சொல்லக்கூடிய ஜமாஅத்துல் முஸ்லிமீனும் இமாமும் இருக்கின்ற போது அதிலே நுழையாமல் ஒருவர் சுவனம் செல்லலாம் என்ற மிக பிழையான ஆதாரத்திற்கும் அறிவிற்கும் முரணான ஒரு கொள்கையில் இருக்கின்றீர்கள். இது ஒரு முக்கியமான அடிப்படை அம்சம் என்பதால் இவ்வளவு தெளிவாக நான் இங்கு பதில் சொல்ல வேண்டி இருக்கின்றது. இந்த நம்பிக்கை உங்களிடம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த சமூகத்தில் உள்ள அத்தனை பிரிவுகளிலும் காணப்படுகின்ற ஒரு பிழையான ஒரு அடிப்படை. பையத் என்றால் என்ன என்பதை புரிந்து கொள்ளாததால் ஏற்பட்ட விபரீதம். நபியுடைய காலத்திலே லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்ன ஒருவர் எவ்வாறு மாறினார் என்பது பற்றி ஹதீசுகளில் உள்ள உண்மைகளை தெரியாத விபரீதமான விளைவு. எனவே முதலிலே நான் ஒரு அடிப்படை உண்மையை நீங்கள் சொன்னது போன்று சிறு பிள்ளை கூட புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு உண்மையை வழங்குவதற்காக உங்களுக்கு மற்றொரு ஹதீஸை ஞாபகப்படுத்துகின்றேன். ஒரு ஹதீஸை நீங்கள் முன்வைத்திருக்கின்றீர்கள், அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் முழுக்க நம்புகின்ற ஒரு ஹதீஸ் இது. அதே போன்று நீங்களும் நேர்வழியாக இருந்தால், உங்களிடம் தெளிவான முரண்பாடற்ற ஒரு கொள்கை இருக்குமானால், நான் இது உங்களை நோக்கி சொல்லவில்லை, உங்கள் பிரிவுகளில் உள்ள அத்தனை உலமாக்களையும் முன்னோக்கி சொல்லுகின்றேன் ஜமாஅத்துல் முஸ்லிமீன் சார்பாக. அதாவது இப்போது நீங்கள் ஒரு சஹீஹான ஹதீஸை முன்வைத்து அதிலே லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லுங்கள் என்பதை காட்டி இது பையத் இஸ்லாத்தின் நுழைவாயில் அல்ல, அப்படி இருந்திருந்தால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனை சொல்லியிருப்பார்கள் என்று ஒரு ஹதீஸோடு முடித்து விட்டீர்கள். இப்போது ஹதீஸ் நூல்களிலேயே முதல் தரத்தில் உள்ள சஹீஹுல் புகாரியிலிருந்து நாம் ஒரு ஹதீஸை முன்வைக்கின்றோம். அந்த ஹதீஸ் என்னவென்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு மனிதர் வருகின்ற போது இஸ்லாத்தின்பால் அழைக்கின்ற ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதரை நோக்கி கலிமா சொல்லுங்கள் என்று சொல்லவில்லை. இது உங்களை புரிய வைப்பதற்காக நான் சொல்லுகின்றேன், ஹதீஸை பார்த்துக் கொள்ளுங்கள். பிறகு தேவையான சந்தேகம் வேண்டிய ஒன்று இன்ஷா அல்லாஹ் பின்னால் நீங்கள் வைக்கலாம். எங்களுடைய கேள்வி பதில் குழுமங்கள் இருக்கின்றன, வேறு வகையிலே தனிப்பட்ட முறையிலும் தொடர்பு கொள்ளலாம். சரி, இப்போது நாம் முன்வைக்கின்ற ஹதீஸ் சஹீஹ் புகாரியிலே வரக்கூடிய அந்த ஹதீஸ், நபி அவர்களிடம் அந்த காட்டு அரபி வருகின்ற போது பாயஅனி அலல் இஸ்லாம், இது ஹதீஸில் உள்ள நேரடியான வார்த்தைகள். இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்காக என்னிடம் பையத்து செய்வீராக. இது உங்களுடைய உலமாக்களிடம் சொல்லி நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள். இது மொழிபெயர்ப்பு சரிதானா, இப்படியான வாசம் ஹதீஸ்ல இருக்கின்றதா, இது நம்பகமான ஹதீஸ் தானா, வேண்டிய ஆய்வுகளை நீங்கள் தாராளமாக செய்யலாம். நாங்கள் சஹீஹுல் புகாரியில் உள்ள சஹீஹான ஹதீஸுடைய நேரடியான வாசகங்களை சொல்லியிருக்கின்றோம், நீங்கள் முன்வைத்திருப்பது போன்று. இது ஏற்கனவே நாங்கள் கலந்துரையாடலிலே அரபு வாசகம் முன்வைத்து விட்டோம். எனவே இப்போது அந்த ஹதீஸ்லே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்திற்காக என்னிடம் பையத்து செய்யுங்கள் என்று சொன்னார்கள். வந்தவரும் இஸ்லாத்திற்காக பையத்து செய்தார் என்று அந்த ஹதீஸை அறிவிக்கின்ற சஹாபி சொல்லுகின்றார்கள்.
இப்போது கேள்வி என்னவென்றால் காசிம் இப்ராஹிம் அவர்களே, நீங்கள் எடுத்த முடிவு போன்று அந்த ஹதீஸ், அதாவது அங்கு கலிமா என்பதே கிடையாது. எனவே நீங்கள் முடிவெடுத்தது போன்று இங்கு பையத்து என்று சொல்லவில்லை என்பதால் பையத்து கிடையாது என்று முடிவெடுத்தது போன்று அந்த ஹதீஸிலே கலிமா என்பது சொல்லப்படவில்லை என்பதால் இஸ்லாத்திற்கு கலிமா அவசியம் இல்லை என்ற முடிவிற்கு நீங்கள் வருவீர்களா? வந்தால் அது சரியானதுதானா? இந்த விடயங்களை சாதாரண நீங்கள் உலமாக்கள் சிந்திக்க வேண்டியது. எனவே இது பெரிய ஒரு உண்மையை புலப்படுத்துகின்றது. ஒரு விடயம் சம்பந்தமான அத்தனை ஹதீஸ்களையும் எடுக்க வேண்டும் என்பதிலே நாம் அனைவரும் உடன்படுகின்றோம். ஆனால் இஸ்லாத்தின் பெயரால் இருக்கக்கூடிய பிரிவுகள், அல் ஜமாத்தாகிய ஜமாத்துல் முஸ்லிமீனை தவிர ஏனைய அத்தனை பிரிவுகளும் அவர்களுடைய முடிவின் போது அந்த ஒரு விடயம் சம்பந்தமான அனைத்து ஹதீஸ்களையும் எடுத்து தீர்மானம் செய்வதில்லை என்பதுதான் நாம் கண்டறிந்த உண்மை. அந்த உண்மையை உறுதிப்படுத்தும் விதத்திலே இங்கு உலமாக்களால் கற்றுத்தரப்பட்ட நீங்கள் அந்த கேள்வியை முன்வைத்திருக்கின்றீர்கள். ஒரு ஹதீஸை முற்படுத்தி அதிலே சொல்லப்படவில்லை என்பதால் அது இல்லை என்ற முடிவிற்கு வந்திருக்கின்ற உங்களை நோக்கி நாம் முன்வைக்கின்ற கேள்வி உண்மையில் உங்களுடைய ஒவ்வொரு பிரிவிலும் உள்ள உலமாக்களை நோக்கிய கேள்வி. இதற்கு முரண்பாடு இல்லாத உங்களுடைய தெளிவான ஒரு கொள்கை உங்களிடம் இருக்கும் என்றிருந்தால் தெளிவாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் கற்றுக் கொடுத்தது போன்று நாம் எப்போதும் சொல்லுகின்றோம், எங்களிடம் இருப்பது சத்தியம். அதே நேரத்தில் இதனை விட சிறந்த ஒரு சத்தியம் உங்களுக்கு வஹியின் மூலம் இறக்கப்பட்டது இருக்கும் என்றால் கொண்டு வாருங்கள், நான் பின்பற்றுகின்றேன் என்று சொல்லும்படி நபி அவர்களுக்கு அல்லாஹ்வே கற்றுக் கொடுத்தான். எனவே நபி அவர்கள் நேர்வழியில் இருந்து கொண்டு இந்த விடயத்தை எப்படி சொன்னார்களோ அதே போன்று சொல்லுகின்றோம். உங்களிடம் முரண்பாடு இல்லாத வஹி மூலமான ஒரு கொள்கை இருக்குமானால் நண்பர் அவர்களே, உங்களுடைய உலமாக்களை அணுகுங்கள், அழகான முறையில் முன்வைக்க சொல்லுங்கள், அந்த கொள்கையை நாம் பின்பற்றுவதற்கு தயார். சரி, இப்போது நீங்கள் சிறு பிள்ளைக்கு விளங்கும் அளவிற்கு இந்த ஹதீஸிலே உண்மை இருக்கின்றது என்று ஒரு சிறு பிள்ளைத்தனமாக ஒரு ஹதீஸை எடுத்து முன்வைத்து உங்களை குறை சொல்லவில்லை, உங்களுடைய உலமாக்களிடமிருந்து பதில் சொல்லியிருக்கின்றீர்கள். ஆனால் அதே உங்களுடைய அந்த தவறான விடயத்தை தெளிவுபடுத்துவதற்காக நான் மற்றொரு ஹதீஸை முன்வைத்திருக்கின்றேன். அந்த ஹதீஸில் அதிலே அந்த ஷஹாதா என்பது கூறப்படவில்லை. இஸ்லாத்திற்காக பையத்து செய்யுங்கள், பையத் மட்டும்தான் சொல்லப்பட்டிருக்கின்றது. அந்த நபரும் பையத்து செய்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார் என்று வந்திருக்கின்றது. இங்கு மட்டும் ஏன் நீங்கள் முடிவிற்கு வருவதில்லை, இஸ்லாத்திற்காக பையத் மட்டும்தான் செய்ய வேண்டும் என்று? இங்கு மட்டும் இஸ்லாத்தின் நுழைவாயில் நீங்கள் சொல்வது போன்று பையத்து தான், உங்களிடம் ஹதீஸ் ஒன்று இருக்கின்றது, சஹீஹான ஹதீஸ், எனவே நாம் ஏற்றுக்கொள்கின்றோம் என்ற சரியான முடிவுக்கு நீங்கள் ஏன் வருவதில்லை? உண்மை என்னவென்றால் இது முதல் அம்சம். இரண்டாவது அம்சம், பையத் என்றால் என்ன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று இரண்டாவதை குறிப்பிட்டேன் நான். பையத் என்றால் என்ன என்று நாங்கள் சொல்வதையும் சேர்த்து நீங்கள் விளங்கினால் உங்களுக்கு இந்த சிக்கல் ஏற்பட்டிருக்காது. சுருக்கமாக இந்த இடத்துல சொல்ல வேண்டும் என்பதால் நான் சொல்லுகின்றேன், மிக நீண்ட நேரம் எடுக்க முடியாது. அதாவது பையத் என்றால் நாம் சொல்லி இருக்கின்றோம், அல் ஜமாத் இருக்கும்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவருடைய காலத்திலே ஷஹாதா சொல்லியும் இஸ்லாத்திற்கு பையத்து செய்திருக்கின்றார்கள். இரண்டு ஷஹாதாக்களிலே ஒரு ஷஹாதா சொன்னது சொல்லும்படி இரண்டு ஷஹாதாக்கள் வரும், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ். இந்த இரண்டிலே ஒன்றை ரசூலுல்லாஹி அவர்கள் நினைவு கூறியிருக்கின்றார்கள் ஒரு ஹதீஸிலே, மற்ற ஹதீஸிலே மற்றது வரும். எனவே இந்த ஷஹாதா மூலமும் இஸ்லாத்திற்குள்ளே நுழைந்திருக்கின்றார்கள். அந்த ஷஹாதாவை ஏற்றுக்கொள்வதன் மூலம் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய தலைமைத்துவத்தை ஏற்றிருக்கின்றார்கள், நபி அவர்களுடைய ஜமாத்திலே இணைந்திருக்கின்றார்கள். ஷஹாதா கூறியதன் பிறகு அதற்கு வெளியிலே இருக்கவில்லை. எனவே பையத் என்பதை நீங்கள் சரியாக புரியாதன் விளைவுதான் இந்த ஹதீஸை வைத்து இதிலே பையத் இல்லை என்று முடிவெடுத்திருக்கின்றீர்கள். அது தவறானது. எம்மை பொறுத்தவரையிலே ஜமாத் இருக்கும்போது நபியுடைய காலத்தை நாங்கள் உதாரணத்திற்கு எடுத்துக்கொண்டால், அன்று ஷஹாதா சொன்ன ஒருவர் அபூ தாலிப், அவர் ஷஹாதா சொல்லி இருந்தால் அவர் நபியுடைய தலைமைத்துவத்தை ஏற்றிருப்பார். அதற்கு வெளியிலே இருந்து கொண்டு ஷஹாதா சொல்லுகின்ற ஒரு நிலைமை கிடையாது. அதனை நபி அவர்கள் அங்கீகரிப்பதும் இல்லை. யூத கிறிஸ்தவர்கள் அப்படி ஷஹாதா சொல்லிக் கொண்டிருந்தார்கள் என்ற சில குறிப்புகளும் இருக்கின்றன. எப்படியோ நபியுடைய காலத்தில் பையத்து செய்தது ஷஹாதா சொல்லியும் பையத் செய்திருக்கின்றார்கள், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்றோம் என்று சொல்லியும் பையத் செய்திருக்கின்றார்கள், அல்லது கையை பிடித்து ஷஹாதா சொல்லி நற்காரியங்களை குறித்து இப்படியும் பையத் செய்திருக்கின்றார்கள். எனவே பையத் என்றால் என்ன என்ற விளக்கத்தை நீங்கள் புரிந்து கொள்ளாததன் விளைவுதான் இந்த ஹதீஸிலே வெறுமனே லா இலாஹ இல்லல்லாஹ் என்பதுதான் இருக்கின்றது. எனவே அதனை சொல்லிவிட்டால் ஒருவர் முஸ்லிம் ஜமாத்திலே அல்லது சுன்னன் சொல்லக்கூடிய கூட்டத்திலே மாறி விடுவார் என்று தவறாக நினைத்திருக்கின்றீர்கள். இப்படி இரண்டு வகையான தவறுகள் இங்கு காணப்படுகின்றன. இது பற்றிய தெளிவு உங்களுக்கு கிடைத்தால் முரண்பாடு எங்களிடம் இருக்கின்றதா அல்லது உங்களுக்கு இஸ்லாம் என்ற பெயரிலே கற்றுத்தரப்பட்டிருக்கின்ற அந்த ஜாஹிலிய சிந்தனையில் இருக்கின்றதா என்பதை புரிந்து கொள்ள முடியும். உங்களை மேலும் தேடி அது பற்றிய உலமாக்களிடம் கேட்டு சரிபோல ஆய்வு செய்து சத்தியத்தை அடைந்து கொள்ளுமாறு அழைப்பு விடுக்கின்றோம். அல்லாஹ் எம் அனைவருக்கும் நேர் வழிகாட்ட போதும்.